படிக்காதவன், முந்தானை முடிச்சு, ரங்கா, மங்கம்மா சபதம் போன்ற பல திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் சுரேஷ் அவர்கள். பந்தம், பிள்ளை நிலா, ராஜா சின்ன ரோஜா போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகை ஷாலினி அவர்கள். தம்பிக்கு எந்த ஊரு, அம்மா போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் விமல் அவர்கள். தில்லுமுல்லு, மழலை பட்டாளம் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் மாஸ்டர் சந்திரசேகர் அவர்கள். உதிரி பூக்கள், பொல்லாதவன் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகை அஞ்சு அவர்கள். அந்த ஏழு நாட்கள், சம்சாரம் அது மின்சாரம் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகர் காஜா ஷெரீப் அவர்கள். மௌனராகம், அன்புள்ள ரஜினிகாந்த் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகை சோனியா போஸ் அவர்கள். அன்புள்ள ரஜினிகாந்த், வைதேகி காத்திருந்தாள், ஜப்பானில் கல்யாணராமன் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகர் டிங்கு அவர்கள். முந்தானை முடிச்சு, பூவிழி வாசலிலே போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகை சுஜிதா அவர்கள். உறவை காத்த கிளி, என் தங்கை கல்யாணி, எங்க வீட்டு வேலன், பெற்றெடுத்த பிள்ளை போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகர் சிம்பு அவர்கள். துர்கா, அஞ்சலி போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் பேபி ஷாமிலி அவர்கள். பொம்முக்குட்டி அம்மாவுக்கு திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகை கீது மோகன்தாஸ் அவர்கள். முருகன் அடிமை திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகர் கரண் அவர்கள். கேளடி கண்மணி திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகை நீனா அவர்கள். வெற்றி திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் இளைய தளபதி விஜய் அவர்கள். அன்புள்ள ரஜினிகாந்த் திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகை மீனா அவர்கள். முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகர் தவக்களை அவர்கள். முருகன் அடிமை திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகை ரோகிணி அவர்கள். அஞ்சலி திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகர் தருண் அவர்கள்.
அதிசயப்பிறவி, பாஞ்சாலங்குறிச்சி, சின்ன ஜமீன் போன்ற திரைப்படங்களில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகர் கிங்காங் அவர்கள். ஒரு தொட்டில் சபதம் திரைப்படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் நடிகர் ஜெயம் ரவி அவர்கள். இதில் யார் உங்கள் ஃபேவரட் குழந்தை நட்சத்திரங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Joselin Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.